Hello மக்களே, பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோ இந்த வீக்லி டாஸ்க் பற்றி தான். என்ன வீக்லி டாஸ்க்குனா கோர்ட் ரூமு. அதாவது எல்லா சீசன்லேயும் கோர்ட்டை வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சு பேச சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு பேரும் பேசுவாங்க இல்லையா, இதுதான். அதனால் எல்லாருக்கும் ஒரு கார்டு கொடுத்து மூணு மூணு கேஸ் எழுத சொல்கிறாங்க. அவங்களுக்கு இருந்த மூணு மூணு கேஸு அதை எல்லோரும் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதில் யார் சூஸ் பண்ணி சொல்கிறாங்களோ அவங்க தான் வந்து ரெண்டு சைடும் வாதாடணும். இதில் ஜட்ஜி யாருன்னு இன்னும் சொல்லலை, இப்போதைக்கு இது மட்டும் தான் சொல்கிறாங்க. அதனால் உட்காந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு கேஸாக எழுதிக்கிட்டு இருக்காங்க, மூணு மூணு கேஸாக. அதில் விஜய் பார்வதி கனிக்கு தான் எழுதுறாங்க. அந்த கேம் நடந்தது இல்லையா, நம்ம பார்வதிக்கு நம்ம சபரி அட்டாக் பண்ணார் இல்லையா, அந்த கேமை வச்சு தான் எழுதுறாங்க. அப்போது அப்போது கனி சபரி எவ்வளோ வயலண்ட்டாக நடந்தும் அதை தடுக்காமல் அந்த போட்டியை கண்டினியூ பண்ணது ஏன்னு எனக்கு தெரியணும், அவங்க ஏன் அப்படி பண்ணாங்க சபரிக்கு மட்டும்ன்றது தெரியணும்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் எழுதுறாங்க. நெக்ஸ்ட்டு விக்கல்ஸ் விக்ரம் அமித்துக்கு அவர் உழைப்பை திருடுறான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் எதுக்கு சொல்கிறாரு, யாரை சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேஸ் எழுதுறாரு. இந்த விக்கல்ஸ் விக்ரம் ஒரு வேலையே இல்லை, உழைப்பை திருடுறாங்க, ஒழுங்காக சரியாக பண்ணல, கிரியேட்டிவிட்டியாக இல்லை, இதே ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. கடுப்பாவது பார்க்கவே, ஏன் இப்படி ஃபேக்காக இருக்காங்கன்னு ஒன்றுமே கடுப்பாக இருக்குது பார்க்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு யார் யார் கேஸ் எப்போ வருதோ அதெல்லாம் ஆஜராகணும். ஆனால் இந்த வாட்டி இந்த கோர்ட் டாஸ்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் ரெண்டு ஜட்ஜு உட்கார வச்சிருக்காங்க. ஒன்று அமித், இன்னொன்று வந்து திவ்யா உட்காந்துருக்காங்க. இதுக்கு டவாலிலாம் நிற்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைப்ரைட்டர் இருப்பாங்களே கீழே உட்காந்துக்கிட்டு அவங்களும் இருக்காங்க. அது வந்து யாருன்னா நம்ம சபரி. அங்கே டவாலியாக நிற்கிறது யாருன்னு பார்த்தா எஃப்ஜே. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு கேஸ் வந்து இங்கே கேஸ்காரங்க பேசுகிற மாதிரி இல்லை, அவங்களுக்கு ஒரு வக்கீல் வச்சுருக்க மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு ஆஜரானது யாருன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம். இது யார் கேஸுனா வினோத்துக்கும் ஆதிரைக்கும் ஒரு கேஸ் நடக்குது. அதுக்கு ஆஜராக வினோத்துக்கு ஆதரவாக விக்கல்ஸ் விக்ரம் வந்திருக்காரு. நம்ம இவங்க ஆதிரைக்கு ஆதரவாக சாண்ட்ரான்னு நினைக்கிறேன், பேக் ஷர்ட்லேருந்து பார்க்க சாண்ட்ரா மாதிரி தான் தெரியுது, சாண்ட்ரா ஆஜராகிருக்காங்க. இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போயிருக்காங்க. அதாவது இவங்க கேஸை மற்றவங்க வச்சு வாதாடணும் போல இருக்குது, வக்கீலை வச்சு அது இவங்களே சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேன். ஆனால் இதைத்தான் இவங்க இவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, டெய்லியும் வாயில் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை ஒரு டாஸ்க்காக வச்சு அடிச்சுக்கங்கன்னு சொல்கிறாங்களாட்டிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் பெருசாக வாய்ப்பு இருக்குது, இன்னும் வன்மங்கள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். இதில் ஏதாவது வார்த்தை தப்பாக போச்சுன்னா பெரிய பிரச்சனையாகும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.